நீ நீங்க பாருங்க, இப்ப இப்ப பாருங்க, திடீர்னு திடீர்னு திமுக இப்பதான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் எனக்கிட்ட கேட்டாங்க, என் தங்கச்சி கேட்டுச்சு, வெண்ணில கேட்டுச்சு, அண்ணே சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழலே இவங்க கிட்ட இருந்தாண்டா பாதுகாக்கணும். அது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி இல்லை, அது சனி, அது பிடி. அதை முதல்ல இவங்க கிட்ட இருந்தாண்டா சுற்றுச்சூழலே பாது. இத்தனை கால சுற்றுச்சூழலை பத்தி கவலைப்படல. எங்க இருக்கு சுற்றுச்சூழல்? ஆத்து மண்ணில் அள்ளி வித்தது யார் ராசா? இங்க வாராசா. மலையெல்லாம் கற்குவாரியை போட்டு நொறுக்குனது யார்? நீங்க தானே. சுற்றுச்சூழலாம் ஸ்டெர்லைட்டை திறந்து விட்டுவிட்டு பத்தாயிரம் ஏக்கரை டால்மியாவுக்கு சேலத்தில் பறிச்சு கொடுத்துவிட்டு எல்லாம் சுற்றுச்சூழல். கூச்ச நாச்சம் இல்லாம புளிக்கிட்டு போய் சொல்லிக்கிட்டு ஒரு பேசிக்கிட்டு பாருங்க, கொஞ்சம் கூட வெக்கப்படுறது இல்லையா? என்னது அதை நான் சொன்னேன், சுற்றுச்சூழலை சரி நாங்கள் உருவாக்குனா பார்த்து சரி நீங்கள் உருவாக்குறீங்க. அதே மாதிரி ஊழல் லஞ்ச ஒழிப்புக்கு ஒரு பாசறை வச்சிருக்கேன், அதை அதை வேணா உருவாக்குங்களே அப்படி ஒன்று போட்டியா அப்படி உருவாக்குறாங்க. பேரிடர் மீட்பு பாசறை வச்சிருக்கேன், குருதி கொடை பாசறை வச்சிருக்கேன், கையூட்டு ஊழல் ஒழிப்புக்கு வச்சிருக்கேன். அப்படி வச்சு அப்படி கொண்டு ஒன்று ஆரம்பிச்சிடுவாங்க. நாம மேற்கூரை இல்லாமல் கூட்டம் போடுவோம். காப்பீடு கையை கையை நான் அப்படி உயர்த்தினேன், புரட்சி எப்போதும் வெல்லுங்கிறது. பூரா பேர் இப்படி காட்டிக்கிட்டு இருக்கான். என்னடா என்னடா ஐயோ ஐயோ, திடீர்னு வர்றாங்க, திடீர்னு வேலுங்கிறா, பேரணிங்கிறா, அப்புறம் இயற்கை வேளாண்மை, ஆடு மாடு வளர்த்தல்கிறா. பத்து வருஷமா பேசுறோம், இன்னும் பேசுறானே, ஆடு மாடு மேய்க்க போட்டுருவேன்றார், ஆடு மாடு மேய்க்க போட்டுருவேன்றார். டேய் உன்னை மேய்க்க போடலடா, நான் மேய்ச்சிக்கிறேன்ற, உனக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் பேசிட்டு ஞாயிற்றுக்கிழமையான கால்குள்ள கறிக்கு போய் கசாப்படையில் இருக்கிறது. ஒரு பைத்தியக்கார கூட்டம். விமர்சிக்கிறதுக்கு எதை பேசுறது என்னன்னு தெரியல. ஏ இந்த தேர்தல் namtamilar கட்சிக்கான தேர்தல், நமக்கான தேர்தல். ஆக சிறப்பாக தலைவனின் நாளில் நீங்கள் உறுதியேற்றுக்கொண்டு களத்தில் போய் பணி செய்யணும். அதான் இந்த என் அண்ணன், என் அன்பு தலைவன் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் பிறந்த நாளில் என் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. உலகெங்கும் பரவி வாழுகிற தமிழ் சமூக மக்கள் ஓர்மைப்பட்டு தமிழர்கள் வாழ்வது வீழ்வது, தமிழர்கள் வாழ் நல்லது கெட்டது, எது நடக்க வேண்டும், எது தீர்மானிக்கப்பட வேண்டுமானாலும் அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, ஆனால் அவர்களுக்கென்று ஒரு அரசு இருக்குது. அது வலிமை இருக்கோ இல்லையோ, ஆனால் அவர்களுக்கென்று தமிழர்கள் நிலைத்து வாழக்கூடிய, நிறைந்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்பாக தமிழ்நாடு இருக்குது. மற்றதெல்லாம் நம் தாய் நாடு, வாடகை வீடு, நாம் போய் அங்கே குடியிருக்கோம், அவ்வளோதான். நமக்கென்று ஒரு அரசியல் வலிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. இங்கேதான் நாற்பது பாராளுமன்றம், இருநூத்தி பத்து நாலு சட்டமன்றம், இங்கே ஒரு அதிகார வலிமை இருக்குது.
இங்கிருந்து தான் தீர்மானிக்கப்பட வேண்டியது இருக்குது. எனவே இந்த நிலத்தின் அரசியலை, இந்த நிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை அனைத்து தமிழ் சொந்தங்களும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பணி செய்யணும். அது வருங்கால தலைமுறை தம்பிதங்கள், என் அன்பு உடன் பிறந்தார்கள், சாதி மத உணர்ச்சியை வேற இருக்கணும். அதை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி ஒன்றிணையணும். புனித போராளி அண்ணன் பழனிபாபா அவர்கள் அறிவுறுத்தியது போல, சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். ஆனால் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வழி பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றார். இதை கவனத்தில் வச்சுக்கணும் என் தம்பி தங்கைகள். தமிழர்களே, இன உணர்வு போதாது, இன வெறி கொள்ளுங்கள் என்கிறார். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்கிறார். நாம் கோடி கனவை கொண்டு நிற்கிறோம். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த நிலமும் அதிகாரமும் நம்ம கைக்கு வரப்பெறணும். அதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, நாம் தொடர்ச்சியாக முன்னேறி செல்கிறோம் பாருங்கள். இந்த தேர்தலை தனிச்சு போட்டியா, இந்த தேர்தலையும் தனிச்சு போட்டியா, எந்த தேர்தலையும் தனிச்சு தான் போட்டி. நீ அதில் ஒரு குழப்பிக்கிற வேண்டியதில்லை. நாங்கள் ஒரு தனித்த பேராற்றலாக வளர நினைக்கிறோம். எங்களுடைய தத்துவம், எங்களுடைய கோட்பாடு, எங்களுடைய கொள்கை முடிவு, எங்களுடைய நிலைப்பாடெல்லாம் தனித்து. நூத்தி பதினேழு பெண்களுக்கு இடம்னா எந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு கொடுப்ப நீ? நாங்கள் ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கோம். அந்த முடிவின்படி நாங்கள் தனித்து போட்டியிடுறோம். நாங்கள் உறுதியாக எமது மக்களை நம்புகிறோம். இயக்கங்களை, மற்ற கட்சிகளை நம்பி கூடுவதை விட நான் என் மக்களை நம்புகிறோம், முழுமையாக நம்புகிறோம். அவர்கள் எங்களை வெல்ல வைப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த பிள்ளைகள் வந்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்புவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் களத்திலே தொடர்ச்சியாக நாங்கள் போட்டியிட்டு வெல்லுவோம். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார், நாம் சாதாரணமானவர்கள் தோற்கலாம், ஆனால் சத்தியம் தோற்று போனதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை என்று சொல்றார். அது மாதிரி நாங்கள் சத்தியத்தின் மொத்த உருவமாக நின்ற ஒரு தலைவனின் பிள்ளைகள். நாங்கள் உயர்ந்த நோக்கத்தை, உயர்ந்த கோட்பாடுகளை கொண்டு களத்தில் இப்போ நாங்கள் சண்டைக்கு நிற்கிறோம்.
நாங்கள் எங்கள் மக்களுக்கு ஆகச் சிறந்த கல்வி, மிக உயர்ந்த தரம் வாய்ந்த மருத்துவம், தூய குடிநீர், பாதுகாப்பான சுற்றுச்சூழல் எல்லாம் உருவாக்கி கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். தரப்படுத்திட முடியும், எல்லோருக்கும் எல் என் மக்களுக்கு அதை சரியாக சமமாக கொடுத்து விட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை என் மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். பதினேழு லட்சம் பேர் நீலகிரியில் மட்டும் வேட்பாளர் போட்டிருந்தால் பதினேழரை லட்சத்திற்கு மேலே வாக்கு விழுந்து போட்டிருப்பார்கள், நமக்கு போட்டிருப்பார்கள். அங்கே வேட்பாளர் சரியாக கட்டுத்தொகை போடாமல் விட்டதுனால பதினேழு லட்சம் பேர் இவ்வளவு பணமழை, இவ்வளவு பெரிய பெரிய கட்சிகள் கூட்டணி வைத்து போட்ட இடத்தில் நம்மை தேடி, எளிய பிள்ளைகள் நம்மை தேடி, சின்ன மறவே தெரியாத போதும் பதினேழு லட்சம் இன உணர்வும் மான உணர்வும் மிக்க தமிழ் மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது பெரும் நம்பிக்கை பிறக்கிறது. அதே நம்பிக்கையோடு நாம் களத்திற்கு செல்லுவோம். உறுதியாக நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர்கள் என்பது உறுதி உண்மையானால், மொழி இழந்து விடக்கூடாது என்பது இறந்த அந்த மாவீரர்கள், இனம் அடிமைப்பட்டு இறந்து விடக்கூடாது என்பதற்காக போராடிய மாவீரர்களினுடைய மூச்சுக்காற்று உலவுகிற மண்ணில் அந்த காற்றை சுவாசித்துக் கொண்டு வாழுகிற பிள்ளைகள் நாம். உறுதியாக நாம் வெல்லுவோம். அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு, எந்த ஐயமும் உங்களுக்கு வேண்டி தேவையில்லை. நம்பிக்கையோடு களத்திற்கு செல்லுங்கள்.